வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா PC அல்டிமேட்ல எபிசோட் 57 வந்து பார்க்க போறோம். ஸோ இந்த 57 பொறுத்த வரைக்கும் அறிவியல் கேள்விகள். ஸோ சயின்ஸில் தான் முக்கியமான 25 கேள்வியை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சோடியம் ஹைட்ராக்சைடு ஒரு டேஷ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சோடியம் ஹைட்ராக்சைடு அதாவது NaOH. NaOH அப்படின்றது ஒரு வலிமை மிகுந்த காரம். சரிங்களா? வலிமை மிகுந்த காரம். சோ காரம் அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சாதாரண காரம் இல்ல, வலிமை மிகுந்த காரம். ஓகேங்களா? சோ இதுல இருந்து வலிமை குறைந்த காரத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? வலிமை குறைந்த காரம், வலிமை குறைந்த காரத்திற்கு ஒரு எடுத்துக்காட்ட கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. மிகவும் உயர்தரம் கொண்ட நிலக்கரி வகை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. லிக்னைட்டா, பிட்டுமினலா, ஆண்ட்ரசைட்டா, ஏ மற்றும் சி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண்ட்ரசைட். சரிங்களா? ஆண்ட்ரசைட் அப்படின்றது தான் வந்து மிகவும் உயர்தரம் கொண்ட நிலக்கரி வகை. ஓகேங்களா? சோ இதுல 80% என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா 80க்கும் மேல, 80ன்னு கரெக்டா சொல்ல முடியாது, 80% மேல இந்த ஆண்ட்ரசைட்ல என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கார்பன் இருக்கும். 80% மேல கார்பன் இருக்கும். ஓகேங்களா? சோ ஆண்ட்ரசைட் அப்படின்றது தான் உயர்தரம் கொண்ட நிலக்கரி. இதுல 80% மேல எது இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கார்பன் இருக்கும். நிலக்கரி அப்படின்னாலே கார்பனால ஆனதுதான். சரிங்களா? ஆனா இதுல 80% மேல கார்பன் இருக்கும். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தொகுப்பு வாழ்வு என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சதுப்பு நில வாழ்வா, நீர் வாழ்வா, உற்பத்தி வாழ்வா, நிலக்கரி வாழ்வா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நீர் வாயு. சரிங்களா? நீர் வாயு தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், தொகுப்பு வாயு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சரிங்களா? சோ இதுல இன்னொரு கொஸ்டின், அதாவது இந்த கொஸ்டினோட கண்டினியூஸ் அப்படின்றது தான் ரெண்டாவது கொஸ்டின், அதாவது இதுல நாலாவது கொஸ்டின். சரிங்களா? இயற்கை வாயுவில் பெரும்பான்மையான பகுதி பொருள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? இயற்கை வாயு அப்படின்னாலே நம்மளுக்கு எது தெரியணும்? மீத்தேன் அப்படின்னு தெரியணும். சரிங்களா? சோ இயற்கை வாயுவில் பெரும்பான்மையான பகுதி பொருளா எது இருக்கும்? மீத்தேன் தான் இருக்கும். ஓகேங்களா? சோ இந்த மீத்தேனை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், சதுப்பு நில வாயு அப்படின்னு சொல்லலாம். மீத்தேனை சதுப்பு நில வாயு அப்படின்னும் சொல்லலாம். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஒரு பயாலஜி கொஸ்டின். கீழ்கண்டவைகளில் பொருந்தாதது எது? காக்கை அப்படின்றது கோல் அல்லது பந்து வடிவ பாக்டீரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? சோ அப்ப இந்த சைட்ல குத்துருக்கிறது எல்லாமே பாக்டீரியா, அந்த சைட்ல குத்துருக்கு அது அதனுடைய வடிவங்கள். சரியா? சோ காக்கை அப்படின்றது கோல் அல்லது பந்து வடிவ பாக்டீரியா. சரிங்களா? அப்ப வட்டம் கோல வடிவத்துல இருக்கும். சரிங்களா? சோ பொருந்தாதது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. இது ஸ்பைரல்லா. சோ ஸ்பைரல்லா அப்படின்னும் போது சுருள் வடிவ பாக்டீரியான்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பேசிலை அப்படின்னது கோல் வடிவ பாக்டீரியான்னு கொடுத்துருக்காங்க. அதே போல விப்ரியோ அப்படின்றது கசையிழை வடிவம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா விப்ரியோ தான். இதுதான் பொருந்தாதது. ஏன்னு கேட்டீங்கன்னா விப்ரியோவோட வடிவம் என்னன்னு கேட்டீங்கன்னா கமா வடிவம். சரிங்களா? கசையிழை வடிவம் இல்லை. சோ பொருந்தாதது எதுன்னு தானே கேட்டிருக்காங்க. சோ அதனால ஆன்சர் என்னது? விப்ரியோ அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். அதாவது ஆப்ஷன் டி தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சரிங்களா? சோ இதுல ஒரு சின்ன கேள்வி, உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களின் பண்புகளை, அதாவது உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றுள்ளது எது? பண்புகளை பெற்றுள்ளது எது? சரிங்களா? அதாவது ஏதோ ஒரு நுண்ணுயிரிப்பா, அதுக்கு உயிருள்ள பண்பும் இருக்கும், உயிரற்றவைக்கான பண்பும் இருக்கும். அது எந்த நுண்ணுயிரி அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கீழ்கண்டவைகளில் தவறானது எது? ஒரு முனை கற்றை கசை இழை சூடோமோனஸ், அது ரைட்டு. சரிங்களா? அதே போல சுற்று கசை இழை ஏ கோலைன்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் ரைட்டு. இருமுனை கற்றை கசை இழை ரோதோஸ்பைரில்லம் ரூபரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, அதுவும் ரைட்டு. சரிங்களா? கசை இழை அற்றவை அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, விப்ரியோ கேலரே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா விப்ரியோ கேலரே அப்படின்றது ஒற்றை கசையிழை வகையை சார்ந்தது. ஒற்றை கசையிழை வகையை சார்ந்தது.
ஒரே ஒரு கசை இழை இருக்கும். சரிங்களா? அதுதான் ஒற்றை கசை இழை வகை அப்படின்னு சொல்லலாம். இந்த விப்ரியோ கேலரே அப்படின்றது ஒண்ணும் இல்லைங்க, காலராவை உண்டாக்கக்கூடிய அந்த பாக்டீரியா. சரிங்களா? அதுதான் விப்ரியோ கேலரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? சோ இதுல அப்ப இந்த கசையை அற்றவைன்னு சொன்னீங்கல்ல சார், அதுக்கு என்ன சார் எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கோரினி பாக்டீரியம். கோரினி பாக்டீரியம் பாருங்க, கசையை அற்றவை அப்படின்னு கேட்டா என்ன சொல்லலாம்? கோரினி பாக்டீரியம் டிப்ட்ரியா. சரிங்களா? இது கசையை அற்றவைக்கான எக்ஸாம்பிள். ஓகேங்களா? அப்ப விப்ரியோ கேலரே அப்படின்றது என்னது? ஒற்றை கசையை வகை பாக்டீரியா. அதனால இதுதான் தவறானது. சோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னது? Option D. சரியா? ஆப்ஷன் டி தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. பெனிசிலின் சர் அலெக்சாண்டர் பிளெமிங் என்பவரால் டேஷாம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? சோ பெனிசிலின் பொறுத்த வரைக்கும் 1928ல கண்டுபிடிச்சாங்க. சரிங்களா? சோ இதை கண்டுபிடிச்சவர் வந்து சர் அலெக்சாண்டர் பிளெமிங் அவங்களே சொல்லிட்டாங்க. இவங்க வந்து ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்தவர். ஸ்காட்லாந்து நாட்டை சேர்ந்தவர். ஓகேவா? இதுல பெனிசிலின் அப்படின்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியும். பெனிசிலின் அப்படின்றது ஒரு நுண்ணுயிர் கொல்லி. நுண்ணுயிர் கொல்லி. சரியா? அதே போல எதுக்கான நுண்ணுயிர் கொல்லி சார் இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பாக்டீரியா தொற்றை குணப்படுத்த பயன்படும் ஒரு நுண்ணுயிர் கொல்லி. சரியா? பாக்டீரியா தொற்றை பாருங்க, பெனிசிலின் எதுக்கு யூஸ் ஆகுது? பாக்டீரியா தொற்றை குணப்படுத்த பயன்படும் ஒரு நுண்ணுயிர் கொல்லி. அதுதான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா பெனிசிலின். சரிங்களா? இதை யார் கண்டுபிடிச்சது? Sir Alexander Fleming. எப்ப கண்டுபிடிச்சாரு? 1928. சரியா? அவர் எந்த நாட்டை சார்ந்தவர்? ஸ்காட்லாந்து நாட்டை சார்ந்தவர். சோ ஒரு கொஸ்டின் தான் பாக்குற, 4 கொஸ்டின் தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. காற்றின் மூலம் பரவும் நோய் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. காச நோய், காலரா, ரேபிஸ், மலேரியான்னு. சரிங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா காச நோய் தான். நமக்கே தெரியும், காச நோய் தான் காற்றின் மூலம் பரவும். சரிங்களா? காற்றின் மூலம் பரவும். அப்ப காலரா சார், காலராவை பொறுத்த வரைக்கும் காலரா வந்து பாதுகாப்பற்ற உணவு.
பாதுகாப்பற்ற உணவு இல்லனா நீரின் மூலம் பரவும். சரிங்களா? காலராவை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பற்ற உணவு இல்லைன்னா நீரின் மூலம் பரவும். சரியா? அதே போல ரேபிஸ் அப்படின்றது ஒரு வைரஸ், நமக்கே தெரியும். ரேபிஸ்னா என்னது? வெறிநாய் கடின்னு சொல்லுவோம். கரெக்ட் தானே? ரேபிஸ் அப்படின்றது ஒரு வைரஸால வர்றது, அது வந்து வெறிநாய் கடி, நாய் கடிச்சா வந்து ரேபிஸ் நோய் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? மலேரியா. சரியா? மலேரியா அப்படின்றது ஒரு பாக்டீரியா வகையை சார்ந்ததால வர்றதா இல்ல வைரஸால வர்றதான்னு கேட்டா ரெண்டுமே இல்ல. என்னன்னு கேட்டீங்கன்னா பிளாஸ்மோடியம் பால்சிபாரம், பிளாஸ்மோடியம் பால்சிபாரம் அப்படின்ற ஒரு புரோட்டோசோவா தொற்றால வர்றது. சரிங்களா? ஒரு புரோட்டோசோவா தொற்றால வர்றதுதான் மலேரியா. ஓகேங்களா? சரி, அப்ப காச நோயை உண்டாக்கக்கூடிய அந்த பாக்டீரியா எது சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மைக்கோபாக்டீரியம். சரியா? மைக்கோபாக்டீரியம். ஓகேங்களா? சோ அதே போல இதுக்கு நமக்கே தெரியும், காலராக்கு போன கொஸ்டின்ல தான் பார்த்தோம், விப்ரியோ கேலரே அப்படின்ற ஒரு தொற்றால தான் வந்து பாத்தீங்கன்னா காலரா வருது. சரிங்களா? விப்ரியோ கேலரே அப்படின்ற ஒரு தொற்றால வருது. சரிங்களா? சோ அதே போல நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. விண்வெளி பயணத்தின் போது கார்பன் டை ஆக்சைடை அகற்றுவதற்கும் மனித கழிவுகளை மக்க செய்வதற்கும் பயன்படுபவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சரு ஸ்பைருலினாவா இல்ல குளோரெல்லா பைரினாய் டோசாவா இல்ல லேமினேரியாவா ஜெலிதியமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயத்த நம்ம அப்படியே பதிச்சு போறது தான் நல்லது. சரிங்களா? இருந்தாலும் தெரிஞ்சுங்க, இந்த ஸ்பைருலினா அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க, சுருள் பாசி, ஆல்கஹால் அப்படின்னு சொல்லுவோம்ல, பாசிக்கல் வகையை சார்ந்தது. சரியா? அதுலயும் வகை இருக்கு, அதுல ஒரு வகை தான் சுருள் பாசி. அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஸ்பைருலினா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சரிங்களா? இது எங்க சார் பயன்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா மீன் வளர்ப்பு, அதே போல கோழி பண்ணை வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, கோழி பண்ணை வளர்ப்பு, இங்கெல்லாம் வந்து எதை யூஸ் பண்றாங்க? இந்த ஸ்பைருலினாவை யூஸ் பண்றாங்க, சுருள் பாசிய. சரியா? அதே போல குளோரெல்லா பைரினாய்டோசா அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? இதுதாங்க இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரு. சரியா? ஆன்சரை ஃபர்ஸ்ட் சொல்ல விட்டேன் பாத்துங்க. விண்வெளி பயணத்தின் போது கார்பன் டை ஆக்சைடை அகற்றுவதற்கும் சரியா? கார்பன் டை ஆக்சைடு மூச்சு திணற வச்சிரும். சரியா? நச்சுத்தன்மை கொண்ட வாயுன்னு படிச்சிருப்பீங்க, கரியமில வாயுன்னு படிச்சிருப்பீங்க. சரியா? சோ அதை அகற்றுவதற்கும் மனித கழிவுகளை மக்க செய்வதற்கும் பயன்படுபவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா குளோரெல்லா பைரினாய்டோசா, அதுதான். சரியா? அப்ப இவங்க ரெண்டு பேர் யார் சார்? அது தெரிஞ்சுக்கணும்ல. அவங்க ரெண்டு பேர் யாரும் இல்ல, அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா பாசிகள் தான். சரியா? என்ன பாசி அப்படின்னு கேட்டீங்கன்னா இது பழுப்பு நிற பாசி. சரிங்களா? லேமினேரியா அப்படின்றது வந்து என்னது? பழுப்பு நிற பாசி. இது எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடல்ல தான் பெரும்பாலும் இருக்கும். அதனால இது பழுப்பு நிற கடல் பாசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரியா? இதனுடைய வேலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பாலும் மருத்துவத்துறையில இதை நிறைய யூஸ் பண்றாங்க. சரிங்களா? மருத்துவத்துறையில நிறைய யூஸ் பண்றாங்க. சரியா? சோ நெக்ஸ்ட் ஜெலிடியம் அப்படின்றது என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு வகையான சிவப்பு ஆல்கால். சிவப்பு ஆல்கா, அதுவும் அதான்பா, ஆல்கா அப்படின்றது பாசியே தான். சரியா? அதுவும் வந்து ஒரு சிவப்பு நிற பாசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரியா? சோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னது? குளோரெல்லா பைரினாய்டோசா. மீதி மூணுத்துக்கும் என்ன பயன்னு சொல்லியாச்சு, அதுக்கான பேரும் என்ன, அது எங்க யூஸ் ஆகுது. சரியா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பூஞ்சைகளை பற்றிய பாடப்பிரிவு டேஷ் எனப்படும். சோ அதுக்கு வைராலஜி, ஆன்காலஜி, மைக்காலஜி, சைட்டாலஜி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மைக்காலஜி. சரிங்களா? மைக்காலஜியை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? பூஞ்சையியல். சரிங்க சார். அப்ப வைராலஜினா என்ன? அதுல இருக்குங்க வைரஸை பற்றிய படிப்பு. வைரஸை பற்றிய படிப்பு வைராலஜி. சரிங்களா? பூஞ்சைகளை பற்றிய படிப்பு மைக்காலஜி. அப்ப ஆன்காலஜினா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா புற்றுநோயியல். புற்றுநோயை பற்றிய படிப்பு இதுதான் என்னன்னு சொல்லுவோம், ஆன்காலஜி அப்படின்னு. சைட்டாலஜினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? எதை பற்றிய படிப்புக்கு சைட்டாலஜி அப்படின்னு பேரு. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. RH விட்டேக்கரின் 5 உலக வகைப்பாட்டில் டேஷ் மூன்றாவது உலகமாக இடம் பெற்றுள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல பூஞ்சைகள், மொனிரா, புரோஜெஸ்ட்ரா, தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. சரிங்களா? இதுல மொனிராவோட உலகம் தாங்க முதல் உலகம். சரிங்களா? ரெண்டாவது உலகம் எதுன்னு கேட்டீங்கன்னா புரோதிஸ்தா, இதுதான் வந்து ரெண்டாவது உலகம். சரிங்களா? மூன்றாவது உலகம், அதாவது நம்ம கொஸ்டினுக்கான ஆன்சர் கேட்கறது என்னது? மூன்றாவது உலகம் தான் என்னன்னு கேக்குறாங்க. அப்ப நம்ம கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னது? பூஞ்சைகள். பூஞ்சைகள் தான் மூணாவது உலகம். சரியா? நாலாவது உலகமா சொன்னது எதுன்னு கேட்டீங்கன்னா தாவரங்கள். அஞ்சாவது உலகமா சொன்னது எதுன்னு கேட்டீங்கன்னா விலங்குகள்.
சரிங்களா? சோ நாலாவது தாவரம், அஞ்சாவது விலங்கு. அப்ப பாத்துங்க, பார்க்கும்போது எப்படி பாக்குறீங்க? மொனிரா, புரோதிஸ்தா, பூஞ்சைகள், தாவரங்கள், விலங்குகள், ஐந்து உலக வகைப்பாடு. சரியா? இது யாருடைய கூற்று அப்படின்னு பாத்தீங்கன்னா RH Whittaker அவர் தான் வந்து இதை கண்டுபிடிச்சிருப்பாரு. சரிங்களா? சோ இதுல இன்னொரு கொஸ்டினும் இருக்கு. என்ன கொஸ்டின்? ஐந்துலக வகைப்பாட்டை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா RH Whittaker. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. டேஷ் என்ற பூஞ்சையானது குழந்தைகளிடம் ஒவ்வாமையை ஏற்படுத்துகிறது. Claviceps purpurea, Aspergillus, Cladosporium, penicillin அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்ல பெனிசிலின் வர வாய்ப்பே இல்லை. சரிங்களா? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அஸ்பர்ஜில்லஸ். ஓகேங்களா? குழந்தைகளிடம் ஒவ்வாமை, அதாவது விரும்பத்தகாமையை ஏற்படுத்துவது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா எது? அஸ்பர்ஜில்லஸ். ஓகேவா? அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், அஸ்பர்ஜில்லஸ் அப்படின்றது என்னது? ஒரு வகையான பூஞ்சை. ஏன்னா அவங்க அப்படிதான் கொடுத்துருக்காங்க, டேஷ் என்ற பூஞ்சையானது. சரிங்களா? அஸ்பர்ஜில்லஸ் அப்படின்றது ஒரு வகையான பூஞ்சை. இது எங்க வேணா கேட்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இந்த தடவை நம்மளுக்கு எதெல்லாம் இருக்கு? கூற்று, பொறுத்துக, தவறான ஒன்றை கண்டறின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஷன் இருக்கு. சரியா? எங்க வேணா இதை மிஸ் பண்ணி கேட்கலாம். அதனால கரெக்டா பாத்துங்க. சரியா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. செயற்கை வகைப்பாட்டு முறையை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ பெந்தம், ஹூக்கரு, கரோலஸ் லின்னயஸ், காஸ்பர் பாஹின் அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. சரிங்களா? சோ செயற்கை வகைப்பாட்டு முறை இத கண்டறிந்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா கரோலஸ் லின்னயஸ். சரிங்களா? கரோலஸ் லின்னயஸ். ஓகேங்களா? சரி, இவரு விடுங்க, மேல இருக்காங்க பாத்தீங்களா பெந்தம் ஹூக்கர்னு, இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துதான். சரிங்களா? பெந்தம் மற்றும் ஹூக்கர் ரெண்டு பேருமே சேர்ந்துதான் என்ன உருவாக்கியிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா இயற்கை வகைப்பாட்டு முறையை உருவாக்கியிருப்பாங்க. இயற்கை வகைப்பாட்டு முறையை உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? நல்லா புரிஞ்சுங்க. கரோலஸ் லின்னயஸ் அப்படின்றது செயற்கை வகைப்பாட்டு முறை. சரியா? இயற்கை வகைப்பாட்டு முறையை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெந்தம் மற்றும் ஹூக்கர். சரிங்க சார், இந்த கடைசியா ஒருத்தர் இருக்காரே காஸ்பத் பாஹின், அவர் யார் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இரு சொல் பெயரிடும் முறையை கண்டறிந்தவர். சரிங்களா? இரு சொல் பெயரிடும் முறையை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா காஸ்பத் பாஹின் அவர் தான். சரிங்களா? இரு சொல் பெயரிடும் முறை ஞாபகம் வச்சுப்பீங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க.
இது ஈப்பா. அப்படி இருசொல் பெயரிடும் முறைய காஸ்பர் பாஹின் கண்டுபிடிக்கிறாருன்னு வச்சுக்கேன், எப்ப கண்டுபிடிச்சாரு? அடுத்த கேள்வி. சரிங்களா? இருசொல் பெயரிடும் முறை முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1970ஆ, 75ஆ, 78ஆ? இத சம்பந்தமே இல்லாம 1623ன்னு கொடுத்துருக்காங்க. இது மூணுமே ஒரு கேட்டகரி. சரியா? இது எங்கேயோ இருக்கு. ஆனா ஆன்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா 1623 தான். சரிங்களா? அப்ப இருசொல் பெயரிடும் முறைய அப்பயே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பேரினம் ஒண்ணு, சிற்றினம் ஒண்ணுன்னு சொல்லிட்டு நீங்க பேர் பார்ப்பீங்க. மேன்சிஃபரா இண்டிகா, ஐப்பர்ஸ். சரிங்களா? சோ அந்த மாதிரி ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சிஸ், செம்பருத்தி. சரிங்களா? சோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கண்டுபிடிச்சாங்க பாத்தீங்களா இருசொல் பெயரிடும் முறையில. இத 1623ல கண்டுபிடிச்சிருக்காங்க. சரிங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின், சிவப்பு தர புத்தகம், சிவப்பு தரவு புத்தகம் டேஷ் பட்டியலை வழங்குகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரிங்களா? உள்ளூர் இனங்களா, அழிந்து போன இனங்களா, இயற்கை இனங்களா, இல்லை இவையில எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இயற்கை இனங்கள். சரிங்களா? சிவப்பு தரவு புத்தகம் இதனுடைய வேலை என்னது? இயற்கை இனங்களின் பட்டியலை வழங்குகிறது. ஓகேவா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு மைக்ரான் என்பது டேஷ் மீட்டருக்கு சமம். சரிங்களா? ஒரு மைக்ரான் என்பது டேஷ் மீட்டருக்கு சமம். சோ இது 1 பை 10 அதுக்கு 1 2 3 4 5, 10 அதுக்கு 5. இது எப்படி மாத்தலாம்? 10 அதுக்கு -5 மீட்டர்னு எழுதலாம். ஓகேவா? அதே போல இங்க 1 பை 10 அதுக்கு 1 2 3 4 5 6 6 0 இருக்கு. இத எப்படி மாத்தலாம்? 10 அதுக்கு -6 மீட்டர் அப்படின்னு எழுதலாம். ஓகேவா? அதே போல இது 1 பை 10 அதுக்கு 3 இருக்கு, 10 அதுக்கு -3 மீட்டர்னு எழுதலாம். இது 1 பை 10 அதுக்கு 2ன்னு இருக்கு, 10 அதுக்கு -2 மீட்டர் அப்படின்னு எழுதலாம். சரியா? இது ஏன் சார் இப்படி எழுதிக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆப்ஷன்ல இப்படியும் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. சரியா? அதனால தான் நான் என்ன பண்றேன், இப்படியும் சொல்லிட்டேன். சரிங்களா? சோ பாருங்க, இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 1 பை 10 லட்சம் மீட்டர். 1 பை 10 லட்சம் மீட்டர் இல்லனா மில்லியன் மீட்டர், 1 பை மில்லியன் மீட்டர் இப்படியும் சொல்லலாம். 10 லட்சத்தை மில்லியன்னு சொல்லலாம். கரெக்ட் தானே? 1 பை 10 லட்சம் மீட்டர்னு சொல்லலாம், இல்லைன்னா 1 பை மில்லியன் மீட்டர் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுமே இல்லையா? இதோ 10 அதுக்கு -6 மீட்டர் இப்படி சொல்லிட்டு போலாம். சரிங்களா? 10 அதுக்கு -6 மீட்டர். ரெண்டுமே இல்லையா? இதுவும் இல்லை சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மில்லியனில் ஒரு பங்கு.
மில்லியனில் ஒரு பங்கு இப்படியும் சொல்லலாம். சரிங்களா? அப்ப ஆன்சர் என்னது? ஆக மொத்தத்துல சிம்பிளா ஞாபகம் வச்சுக்க, 1/10 6, அதாவது 6 0 வர்றது ஆன்சரு. முக்கியமா மீட்டர்ல ஆன்சர் கொடுத்துருக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஊடு பரவல் ஒழுங்குபாது என்ற சொல்லானது டேஷாம் ஆண்டு ஹோபர் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா 1902. சரிங்களா? சோ ஊடு பரவல் ஒழுங்குபாது என்ற சொல் எப்ப உருவாக்கியிருக்காங்க? 1902ல ஹோபர் என்பவரால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதெல்லாம் ஆண்டுகள்ங்க, வேற வழியே இல்லை, மெமரி பண்ணி தான் ஆகணும். சரியா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. நடைமுறைப்படுத்தப்பட்ட வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எப்ப அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா 1972. இதெல்லாம் டைரக்ட் கொஸ்டின். சரிங்களா? வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் நடைமுறைப்பட்டது எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா எப்ப? 1972. ஓகேவா? சோ நெக்ஸ்ட், உங்கள் வெளிப்புற காதினை தாங்குவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எலும்பா, குருத்தெலும்பா, தசைகளா, கேப்சூலா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா குருத்தெலும்பு தாங்க. குருத்தெலும்பு தான் என்ன பண்ணும்? வெளிப்புற காதை வந்து தாங்குது. சோ இந்த இடம் சரியா? சோ இந்த இடத்தை வந்து எது தாங்குது? குருத்தெலும்பு தான் தாங்குது. சரியா? சோ நெக்ஸ்ட், டேஷ் என்பது சுருங்கி விரியும் திசுக்கற்றை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எலும்பு, எலும்பு கூடு, தசை, மூட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சுருங்கி வளையும் அப்படின்னே சொல்லிட்டாங்க. இங்கே நம்ம புரிஞ்சுக்கணும், கொஸ்டினை ஒழுங்கா படிக்கணும். சுருங்கி விரியும், இதுல எலும்பை சுருக்க முடியுமா? உடஞ்சிக்கும். இங்கேயும் எலும்பு கூடுன்னு கொடுத்துருக்காங்க, அதையும் சுருக்க முடியாது. சரியா? உடஞ்சிடும். சரியா? மூட்டுகள், மூட்டுனா நான் ஜாயின் தானே, அங்கேயும் உடைய வாய்ப்பு இருக்கு. தசைகள் மட்டும்தான் தோல். சரிங்களா? சோ அதுதான் நம்ம என்ன பண்ண முடியும்? சுருக்க முடியும், விரிக்க முடியும். சரிங்களா? சோ அப்ப டேஷ் என்பது சுருங்கி விரியும் திசுக்கற்றை அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன ஆன்சரு? தசை. ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. சோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆடம்ஸ் ஆப்பிள் என்பது டேஷ் வளர்ச்சி ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தொண்டை, தைராய்டு, குரல் வலை, பாராதைராய்டு. சரிங்களா? சோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா குரல் வலை.
சரிங்களா? இந்த ஆடம்ஸ் ஆப்பிள் அப்படின்றது குரல் வலை முக்கியத்துவம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா குரல் வலையில தான் இந்த ஆடம்ஸ் ஆப்பிள் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க. சரிங்களா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாருங்க. விந்து செல்லானது டேஷால் உற்பத்தி செய்யப்படுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா விந்தகங்கள். இதுதான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? விந்தகங்கள் அப்படின்றது தான் ஆன்சர். சோ விந்து செல்லானது டேஷால் உற்பத்தி செய்யப்படுகிறது, விந்தகங்களால் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதே போல அந்த செல்லானது, அந்த செல் வந்து அண்டகங்களால் உருவாக்கப்படும், அதாவது உற்பத்தி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரியா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின், குழந்தை பிறப்பின் போது தசைகளை சுருங்க செய்து குழந்தை பிறப்பை எளிதாக்கும் ஹார்மோன் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா? குழந்தை பிறப்பின் போது தசைகளை சுருங்க செய்து குழந்தை பிறப்பை எளிதாக்கும் ஹார்மோன் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆக்சிடோசின். சரிங்களா? ஆக்சிடோசின் அப்படின்றது தான் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேவா? இதுல மீதி இருக்கு பாத்தியா, இந்த LH அப்படின்னா என்ன சார் அப்படின்னா லூட்டினைசிங் ஹார்மோன். Luteinizing hormone. சரிங்களா? அதே மாதிரி FSH அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, இது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கருமுட்டை தூண்டும் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல, கருமுட்டை தூண்டும் ஹார்மோன். ஓகேங்களா? சோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னது? ஆக்சிடோசின். அதை ஞாபகம் வச்சுங்க. சோ நெக்ஸ்ட், கண்களுக்குள் நுழையும் ஒளியை விலகலடைய செய்வது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ யாருடைய பணி, யாருடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கண்களுக்குள் நுழையும் ஒளியை விலகலடைய செய்வது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐரிசா, கண் பாவையா, கார்னியாவா, ஸ்க்ளீராவா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஸ்க்ளீரானா என்னன்னு நம்மளுக்கே தெரியும், கருவிழி. சரிங்களா? கார்னியா அப்படின்றது விழித்திரை. சரியா? சோ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்ன சார்? ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் கார்னியா தான். சரியா? கார்னியாவோட வேலை தான் நம்ம கண்ணுக்கு போற அந்த லைட்டை விலகலடைய செய்வது. சரிங்களா? சோ ஐரிஸ்னா என்ன சார்? கண்ணுல இருக்கிற நிறமுடைய பகுதி, கண்ணின் நிறமுடைய பகுதி தான் ஐரிஸ். ஓகேவா? சோ நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாப்போமா? லாஸ்ட் அண்ட் கொஸ்டின் பாருங்க. உயிரினங்களின் அமைப்பு மற்றும் செயல் அலகு எது? இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் இருக்கிற 4 ஆப்ஷனுமே ரொம்ப முக்கியமான ஆப்ஷன். ஏன்னா இதுல வர அந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். சரியா? என்ன கொஸ்டின் சார்? உயிரினங்களின் அமைப்பு மற்றும் செயல் அலகு. உயிரினங்களின் சோ ஒட்டுமொத்த உயிரினத்தை பத்தி பேசுறாங்க. சரியா? சோ அப்படி இருக்கும்போது அதனுடைய அமைப்பு மற்றும் செயல் அலகு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா செல்லு. சரியா? இந்த கொஸ்டினை ஈஸியா சொல்லாங்க. அந்த காலத்துலயும் உயிரினங்களின் அடிப்படை அலகு என்னது? செல்லு தான். இப்ப நமக்கும் அடிப்படை அலகு என்னது? செல்லு தான். நான் சொல்ற செல்லு இந்த செல்லு, அதாவது தாவர செல் விலங்கு செல் அல்ல, போனு. சரியா? அதை தான் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், அடிப்படை அலகாவே மாத்திக்கிறோம். சரியா? சோ பாருங்க, இங்க அப்ப நியூரானு, நெப்ரானு, மைட்டோகாண்ட்ரியா இதெல்லாம் கொடுத்துருக்காங்கல்ல. சோ அதெல்லாம் என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நியூரான் அப்படின்றது நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு. நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு. சரிங்களா? அதனால்தான் நியூராலஜி அப்படின்னு நம்ம. சரியா? நரம்புகளை பத்தி பாக்குறது. அதே போல மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னா என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா செல்லின் ஆற்றல் மையம். செல்லின் ஆற்றல் மையம், அததான் மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னு சொல்லுவோம். சோ பாருங்க, டைரக்ட் கொஸ்டின் இதெல்லாம். நரம்பு மண்டலத்தின் அடிப்படை அலகு எதுன்னு கேட்டா நியூரானு. சரியா? அதே போல செல்லின் ஆற்றல் மையம் எதுன்னு கேட்டா மைட்டோகாண்ட்ரியா. நெப்ரான் அப்படின்றது எது சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சிறுநீரகத்தின் செயல்பாட்டு அலகு. சிறுநீரகத்தின் செயல்பாட்டு அலகு, அதை தான் நெப்ரான் சொல்லுவோம். சரிங்களா? சோ உங்களுக்கான ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செல்லின் ஆற்றல் நாணயம் அப்படின்னு எதை சொல்றாங்க? செல்லின் ஆற்றல் நாணயம் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? சோ இந்த வீடியோல நம்ம சயின்ஸை ஒரு 25 கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின் பார்த்தோம். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நன்றி.